ஆரல்வாய்மொழி தேவசகாயமவுண்டில் மறைச்சாட்சி புனித தேவசகாயம் திருத்தலம் மற்றும் புனித வியாகுல அன்னை ஆலயம் என இரட்டை திருத்தலங்கள் உள்ளது. இத்திருத்தலத்தை காண்பதற்காக குமரி மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இதில் புனித வியாகுல அன்னை ஆலய திருவிழா இன்று ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு திருப்பலியும். மாலை நான்கு மணிக்கு கொடி நேர்ச்சையும். ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலையும் புகழ்மாலையும். இரவு ஏழு மணிக்கு கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் கோட்டார் மறைமாவட்ட முதன்மை அருட்பணியாளர் ஜான் ரூபஸ் தலைமை தாங்கினார். வெட்டு வெந்தி பங்குத்தந்தை சகாயதாஸ் மறைவுரை ஆற்றினார். இரவு எட்டு முப்பது மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இரண்டாம் திருவிழாவான எட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஆலஞ்சி வட்டார முதன்மை அருட்பணியாளர் தேவதாஸ் தலைமையில் திருப்பலி நடைபெறுகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு திருவிழா நாட்களிலும் இரவு திருப்பலி மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இதனை தொடர்ந்து ஒன்பதாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு முதல் திருவிருந்து வழங்கும் திருப்பலி நடைபெறுகிறது. இதில் குழித்துறை மறைமாவட்ட முதன்மை அருட்பணியாளர் சேவியர் பெனடிக்ட் தலைமை தாங்குகிறார். மாலையில் குளச்சல் வட்டார முதன்மை அருட்ப பணியாளர் கிரேட்டன் தலைமையில் திருப்பலி நடக்கிறது. தொடர்ந்து பதினான்காம் தேதி இரவு ஏழு மணிக்கு திருவிழா திருப்பலியும். தொடர்ந்து நற்கருணை சுற்றுப்பவனியும். எட்டு முப்பது மணிக்கு கலை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. பதினைந்தாம் தேதி ஒன்பதாவது திருவிழாவன்று காலை ஐந்து மணி மற்றும் காலை ஆறு மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. காலை பதினொரு மணிக்கு நவநாள் திருப்பலியும். மாலை ஆறு முப்பது மணிக்கு செபமாலை புகழ்மாலையும். மாலை ஏழு மணிக்கு மாலை ஆராதனையும். இரவு ஒன்பது மணிக்கு வானவேடிக்கையும். பத்து மணிக்கு தேர்பவனியும் நடைபெறுகிறது. பதினாறாம் தேதியான பத்தாம் திருவிழாவினை முன்னிட்டு காலை ஆறு முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலி கோட்டாறு மறைமாவட்டம் மேதகு ஆயர் நசரேன் தலைமையில் நடைபெறுகிறது. காலை ஏழு முப்பது மணிக்கு மலையாள திருப்பலி நடைபெறுகிறது. மதியம் மூன்று மணிக்கு தேர்ப்பவனி நடைபெறுகிறது. இரவு பத்து மணிக்கு மறைசாட்சி புனித தேவசகாயம் வரலாற்று நாடகம் நடைபெறுகிறது.